ஐயா, நான் என் பேர் கனகராஜ். என் ஊர் வெள்ளப்பவன்பட்டி. நான் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா வடமதுரை வட்டாரம். நான் விவசாயிங்க. இந்த இப்போ நான் பெரும்பாலும் அந்த சொட்டு நீரில் தக்காளி, வெங்காயம், மிளகாய் இப்படி பண்ணுறவன். இந்த தக்காளி இந்த ஆடி மாதம் நட்டேங்க. ஆடி மாதத்துலேருந்து காய்ச்சது. விலைவாசி இல்லைங்க. இப்போ மருதாம்பு அதை வருமானு பார்த்து அப்புறம் வடமர கணபதி ஸ்டோரில் போய் கேட்டேன். இந்த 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 உரத்தை சொல்லி இதை கொடுங்க, மருதாம்பு நல்லா காய்க்கும் அப்படின்னாங்க. நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் கொடுங்க அப்படின்னு ரொம்ப பழக்க வழக்கம் இருந்ததுனால வாங்கி போட்டேன். நல்லா இருக்குங்க. இந்த பாருங்க, இப்போ மகசூல் திரும்ப வந்திருக்கு. மருதாம்பு மாதிரி இல்லை, நல்லாவே வந்திருக்கு. இது இந்த உரம் வந்து நல்லா எனக்கு நல்லா இருக்குங்க. என்னை பொறுத்தளவுக்கு நல்லா ஈல்டு கொடுக்குது. இந்த பாருங்க, இந்த இது இருக்கிற உரம் தான் போட்டிருக்கேன். இந்த தக்காளி செடி நட்டு ஆடி மாதம் நட்டது கிட்டத்தட்ட 7-8 மாதம் ஆக போகுது. காய்ப்பு வந்து புரட்டாசியிலேருந்து நமக்கு ஈல்டு வந்தது. பாருங்கள், அந்த செடியை பாருங்கள், பட்டுப்பானை செடி. அந்த இதில் பாருங்கள், தளவு எப்படி இருக்குது பாருங்களேன். அதை பார்த்துக்கிட்டே இருங்களேன், அதான் வருது. அந்த பிளான்டா நூற்றிங்களும் படம் மாதிரி இருந்தது. தளவுக்கு பழையபடி சொன்னேன், எப்படி ஏன்னா தலைமா அப்படின்னு கேட்டேன். தலைமுங்க ஏன் தலையாது அப்படின்னாரு. அப்புறம் கொண்டு போய் விட்டு இந்த பிளான்டா நூற்றிங்கிறத கொடுத்தாருங்க. கொண்டாந்து விட்டேங்க. நல்லா இப்போ பிஞ்சு பிடிச்சிருக்கு, நல்லா தளவாக இருக்குது. இந்த பாருங்கள், செடி நல்லா காய்ப்பு பிடிக்கிற மாதிரி தெளிவாக இருக்குங்க. நன்றி.